சுந்தரவனன்ற காட்டுல மீன் குருவியும் டூட்டு காக்காவும் நல்ல நண்பர்கள். அவங்க ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்துல கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. மீன் குருவியும் மாசமா இருந்தது. அதனால மீன் குருவிக்கு டூட்டு காக்கா உணவு எல்லாம் எடுத்துட்டு வந்து தரும். ஒரு நாள் டூட்டு காக்காவும் மீன் குருவி வீட்டுக்கு வந்தது. மீன் குருவி கிட்ட இப்படி சொன்னது.
மீனு, நான் நாளைக்கு என்னோட அக்கா வீட்டுக்கு போறேன். எங்க அக்கா ஏதோ பிரச்சனைன்னு என்னை வர சொல்லியிருக்கா. நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன். நான் வர வரைக்கும் நீ பார்த்து பத்திரமா இரு. நான் போயிட்டு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்துருவேன்.
ஆ சரி டூட்டு அண்ணா, நான் என்ன பாத்துக்கிறேன், நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மறுநாளும் ஆனது. டூட்டு காக்கா அதோட அக்காவோட வீட்டுக்கு பறந்து போனது. அதே சமயம் மீன் குருவியும் உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போனது. ஒரு இடத்துல மக்காச்சோளத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அது எல்லாத்தையும் ஒரு வேட்டைக்கார கழுகு ஒண்ணு மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. வாவ், இந்த குருவி நல்லா குண்டா கொழு கொழுன்னு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளையில இது முட்டை வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த முட்டையில இருந்து குட்டிங்கெல்லாம் வந்துடும். அந்த குட்டிங்களை சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். நான் அந்த குட்டிங்களை சாப்பிட போறேன். அதுக்கப்புறம் நான் உணவு தேடி எங்கேயும் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் மீன் குருவிய பின்தொடர்ந்து போனது. ஒரு நாள் மீன் குருவியும் மூணு முட்டை வச்சிருந்தது. அந்த இடத்துக்கு சின்ன குருவியும் வந்தது. மீனு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் வீட்டுக்கு பக்கமா கொஞ்ச நாளா ஒரு கழுகு சுத்திக்கிட்டு இருக்கு. நீ பார்த்து பத்திரமா இரு. நீ வேற இப்ப முட்டை வச்சிருக்க, அதான் நான் சொல்றேன். இதை கேட்டதும் மீன் குருவியும் பயந்துச்சு. என்னது, வேட்டைக்கார கழுகா? நான் என்னோட முட்டைங்களை தனியா விட்டுட்டு உணவு எடுக்க போனா அந்த சமயமா பார்த்து என்னோட வீட்டுக்கு வேட்டைக்கார கழுகு வந்து எல்லா முட்டைங்களை சாப்பிட்டுடும். இதுக்கு நான் எதுனா ஒரு வழி பண்ணணும். மறுநாள் மீன் குருவியும் லூனா பாட்டிய அதோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தது. லூனா பாட்டி, என்னோட வீட்டுக்கு பக்கமா ஒரு வேட்டைக்கார கழுகு ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு. நான் உணவு எடுத்துட்டு வர வரைக்கும் நீங்க என்னோட முட்டைங்களை பத்திரமா பாத்துக்கோங்க.
நீ கவலைப்படாத மீனு, நான் பாத்துக்கிறேன்.
லூனா பாட்டியும் மீன் குருவியோட முட்டைய பாத்துக்கிட்டாங்க. மீன் குருவியும் உணவு எடுக்கிறதுக்காக போனது. மெல்லி கழுகும் ஜன்னல் வழியா மீன் குருவியோட வீட்டை பாத்துக்கிட்டு இருந்தது. அட, அந்த குருவி முட்டை வச்சிருக்கா, அத காவல் காக்க இந்த கிழவிய விட்டுட்டு போயிருக்கு. குட்டிங்க வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு இவங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகு போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் குருவியும் வீட்டுக்கு வந்தது. லூனா பாட்டி, லூனா பாட்டி, நான் வெளியே போன சமயத்துல அந்த வேட்டைக்கார கழுகு ஒன்றும் வரலல்ல?
அட மீனு, நீ என்ன இவ்வளோ பயப்படுற? அதான் நான் இங்க இருக்கேன்ல.
என்னை மீறி எப்படி அந்த கழுகு உன்னோட முட்டைங்களை தாக்கிட முடியும்? நீ பயப்படாம இரு.
அப்படியே ரெண்டு மூணு நாளும் போனது. முட்டையில இருந்து குட்டிகளும் வெளியே வந்தாங்க. மூணு குட்டிகளையும் பார்த்து மீன் குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டது. அது வச்சிருந்த தானியத்தை எல்லாம் குட்டிங்களுக்கு கொடுத்தது. உணவு எடுக்கிறதுக்காக வெளியே போனா லூனா பாட்டி குட்டிங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு வேட்டைக்கார கழுகு மீன் குருவி வீட்டுக்குள்ள போனது.
ஏ வேட்டைக்கார கழுகு, உனக்கு இங்க என்ன வேலை? முதல்ல இங்க இருந்து கிளம்பு. நீ முதல்ல இந்த குட்டிங்களை விட்டு தள்ளிப்போ. தள்ளி போன்னு நான் சொல்றேன்ல, போ.
என்னது, வெளியே போகணுமா? வெளியே போறதுக்கா நான் இங்க வந்திருக்கேன்? உங்களை சாப்பிட்டு மேல அனுப்புறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்டைக்கார கழுகும் லூனா பாட்டியை தாக்க ஆரம்பிச்சது. அடிச்சு லூனா பாட்டியை கொன்னு போட்டது. அதுக்கப்புறம் மீன் குருவியோட ஒரு குட்டியை எடுத்து கொன்னு சாப்பிட்டது. வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த குருவி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல சாப்பாடா சாப்பிட்றேன். என்னோட வயிறே ரொம்ப போச்சு. மீதி இருக்க குட்டிங்களை நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் அங்கிருந்து பறந்து போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு மீன் குருவியும் வந்தது. அங்க வந்து பார்த்தப்ப லூனா பாட்டியும் அதோட குட்டியும் இறந்து இருந்தாங்க. இத பார்த்துட்டு மீன் குருவியும் அழுக ஆரம்பிச்சது. அட கடவுளே, என்னோட குட்டிய அந்த வேட்டைக்கார கழுகு கொன்னு சாப்பிட்டுடுச்சு. என்னோட குட்டிங்களை பார்த்துக்கிட்ட லூனா பாட்டியையும் கொன்னுடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது? என்னோட குட்டிங்களை நீங்க தான் காப்பாத்தணும் கடவுளே. மறுநாளும் ஆனது. அந்த வேட்டைக்கார கழுகும் மீன் குருவி வீட்டுக்கு வந்தது. குட்டிங்களை தாக்க ஆரம்பிச்சது. குட்டிங்களும் பயந்துகிட்டு அம்மா கிட்ட போனாங்க. ஏ வேட்டைக்கார கழுகு, என்னோட குட்டிங்களை ஒன்னும் பண்ணிடாத. என்னோட குட்டிங்கெல்லாம் பாவம், விட்டுடு ப்ளீஸ், விட்டுடு அவங்கள. நீ கவலைப்படாத குருவியே, நான் உன்னோட குட்டிங்களை சாப்பிட்ட அப்புறம் உன்னோட குட்டிங்க என்னோட வயிற்றுல நல்லா ஜாலியா இருப்பாங்க. நான் இப்போ உடனே உன்னோட குட்டிங்களை சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் மீன் குருவியை தாக்கிக்கிட்டே இருந்தது. அதே சமயம் அந்த இடத்துக்கு டூட்டு காக்காவும் வந்தது. நேத்து நைட்டு தான் டூட்டு காக்கா வீட்டுக்கு திரும்ப வந்தது. மீன் குருவி வீட்டுல சத்தம் கேட்கறத பார்த்துட்டு டூட்டு காக்காவும் வந்தது. மில்லி கழுகு கூட சண்டை போட்டது. மில்லி கழுகும் டூட்டு காக்காவை பலமா தாக்கிச்சு. ஹே முட்டாள் காக்கா, நீ யாருக்கிட்ட மோதுறன்னு தெரியுமா? உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா என்ன? நான் நினைச்சா உன்னை ஒரே அடியா கொன்னு போட்டுட முடியும். உன்னால எனக்கு சாப்பிட்ற மைண்டே போயிடுச்சு. நான் இன்னைக்கு போறேன், ஆனா நாளைக்கு கண்டிப்பா வருவேன். அப்ப மட்டும் நீ இங்க இருந்த அப்புறம் நான் உன்னை இன்னைக்கு மாதிரி சும்மா விட்டுட்டு போக மாட்டேன், பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் அங்க இருந்து பறந்து போனது. பாவம், அவங்க எல்லாருமே பயந்து போய் இருந்தாங்க. மீனு குருவி அழுதுகிட்டே இருந்தது.
மீனுக்குருவி, என்னை மன்னிச்சிரு. நான் உன்னை தனியா விட்டுட்டு போயிருக்க கூடாது. நீ கவலைப்படாத மீனு, நான் வந்துட்டேன்ல.
டூட்டு அண்ணா, அந்த வேட்டைக்கார கழுகு என்னோட குட்டியையும் அப்புறம் லூனா பாட்டியையும் கொன்னுடுச்சு. என்னால அந்த கழுகை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியல.
மீனு, நீ ஒன்றும் கவலைப்படாத. இதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு ராஜாளி இருக்க இடத்துக்கு போனாங்க.
அட ராஜாளி அக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம காட்டுல ஒரு வேட்டைக்கார கழுகு ஒன்று வந்திருக்கு. அது என்ன சொல்லுச்சு தெரியுமா? உங்களோட குட்டியை எல்லாம் சாப்பிட போதாம். நாளைக்கு மீனுக்குருவியோட குட்டியை சாப்பிட போகுது. எங்களால அதை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியல.
என்னது, என்னோட குட்டிய சாப்பிடுற அளவுக்கு அந்த கழுகுக்கு தைரியம் இருக்கா என்ன? என்னோட குட்டிங்களை சாப்பிடறதுக்கு முன்னாடி நான் அதை கொன்னுடுவேன்.
ஆ ராஜாளி அக்கா, அந்த கழுகு நாளைக்கு மீனுக்குருவியோட குட்டிகளை சாப்பிட வரும். அதுக்கப்புறம் உங்க குட்டிகளை சாப்பிட வரும்னு என்கிட்ட சொல்லுச்சு.
ஓ அப்படியா? அப்ப நான் அந்த மீனுக்குருவி வீட்டுக்கு வரும்போதே அதோட கதைய முடிச்சிடுறேன்.
மறுநாளும் ஆனது. அந்த வேட்டைக்கார கழுகு மீனுக்குருவி வீட்டுக்கு வந்தது. மீனுக்குருவியோட குட்டிங்களை சாப்பிடலான்னு போகும்போது அங்க ஒளிஞ்சுகிட்டு இருந்த ராஜாளி மில்லி கழுகை தாக்கி கொன்னு போட்டது.
மீனுக்குருவி, இதுக்கப்புறம் உன்னோட குட்டிங்களும் என்னோட குட்டிங்களும் பாதுகாப்பா இருப்பாங்க.
ராஜாளி அக்கா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ராஜாளியும் அங்கிருந்து பறந்து போனது. மீன் குருவியும் அதோட குட்டிங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தது.
ஸ்டோரியில கேட்ட கொஷினுக்கு அம்மு ஜானு, பாலகிருஷ்ணன், ஜஷீர், மஞ்சு பெருமாள் கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஹாய் பாலசிங்கம், ஹாய் அம்மு ஜானு. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில மீனுக்குருவிக்கு எத்தனை குட்டிங்கன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். பாய் பாய்.